இன்றைய காலை சிந்தனை: உடல் பொருள் மனம். உடல் பொருள் மனம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் உடல் என்று ஒன்று இருக்கிறது. அந்த உடலானது ஐம்புலன்களால் ஆனப்பட்டது, உருவாகப்பட்டது. ஐம்புலன்கள். இந்த ஐந்து புலன்களும் பொருள் என்றே குறிப்பிடுகிறோம். இந்த ஐந்து புலன்களையும் ஒரே ஒரு சொல்லாக நாம் சொல்ல வேண்டுமென்றால் அது உயிர். இந்த உயிருக்கு பொருள் என்று சொன்னாலும் இந்த உடல் முழுவதுமே உணர்வுகளால் பரவி இருக்கிறது. இந்த உடலிலே மனம் என்று ஒன்றும் இருக்கிறது. உடலில் உயிர், மனம் இது எல்லாம் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இந்த மனம் என்பது தனியாகவே அது சிந்திக்கிறது, பேசுகிறது, உள்வாங்கிக் கொள்கிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையாக நான் காண்பதெல்லாம் இந்த புலன்கள் வழியாகத்தான் உடலில் இருக்கக்கூடிய நமது மூளையில் சிந்தனையில் பதிவாகிறது. அதிலிருந்துதான் நமக்கு எண்ணங்கள் உருவாகிறது. மனம் என்று தனியாக பிரித்து காட்டு என்றால் நாம் பேசும்பொழுது அதை பிரித்து காட்டுகிறோம். மூளையை காட்டு என்றால் மண்டையை உடைத்து காட்ட முடியாது. ஆனால் எண்ணங்கள்தான் மனதிலிருந்து வருகிறது என்பதை தெரிந்து கொண்டால் போதும். இந்த உடலை பாதுகாக்க வேண்டும். அதற்காகத்தான் உணவருந்துகிறோம், உணவு உண்ணுகிறோம், தண்ணீர் அருந்துகிறோம், உழைக்கிறோம். நோய் வராமல் பாதுகாக்க வேண்டும். நோய் இந்த உடலை சிதைக்கக்கூடியது. ஆதலினால் இந்த உடலை பாதுகாக்க வேண்டும். எப்படி பாதுகாப்பது என்றால் உடற்பயிற்சி செய்வது, உடலில் இருக்கக்கூடிய அனைத்து அவயங்களுக்கும் பயிற்சி கொடுப்பது, ஏதும் பங்கம் வராமல் ஆபத்து வராமல் பார்த்து கொள்வது. எப்பொழுது நம் உடலை பாதுகாக்கிறோமோ அப்பொழுது இந்த உடலில் இருக்கக்கூடிய இந்த உணர்வுகளும் எப்பொழுதுமே இருக்கும். சில நேரங்களில் நோய் வரும்பொழுது மனம் பாதிக்கப்படுகிறது. அதற்காகத்தான் எத்தனையோ அறிவாளிகள் அவர்களுடைய கருத்துக்களை சொல்லியுள்ளார்கள். இதில் நான் குறிப்பிட வேண்டியது ஒருவரே, அவர்தான் கௌதம புத்தர். நமக்கு துன்பம் வரும்பொழுதெல்லாம் அவர் சொல்லியதை நாம் நினைத்தால் மனம் சாந்தி அடையும், கவலை வராது, பக்குவமாக இருக்கும். எனவே இந்த காலை சிந்தனையாக உடல், பொருள், மனம். இந்த உலகமே பொருளினால்தான் ஆனது. இந்த உடலுமே ஐம்புலன்களால், அது எல்லாமே பொருளாகத்தான் சொல்கிறார்கள். இந்த உடலும் எலும்பு, சதை, நரம்பு இவைகள்தான்.
மண்டையை எடுத்துக்கொண்டால் அது ஒரு கனமான திடப்பொருளாக இருக்கிறது. சதைகள் எல்லாம் திடப்பொருளாக இல்லை. எலும்புகள் எல்லாம் திடப்பொருளாகத்தான் இருக்கிறது. மற்றவை எல்லாமே மெல்லிசாக அழியக்கூடியதாக இருக்கிறது. இதுவே இன்றைய மே ஒன்றாம் தேதி புதன்கிழமை சிந்தனை. நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். மே தின நல்வாழ்த்துக்கள், உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். பொருள் என்று வரும்பொழுது அது மூன்றாக இருக்கிறது. ஒன்று திடப்பொருள், இரண்டு திரவப்பொருள், மூன்றாவது வாயுப்பொருள். நம் உடலில் திடப்பொருளாகவும் இருக்கிறது, இரத்தம் திரவமாகவும் இருக்கிறது, வாயு புறத்தில் இருந்து நமக்கு உடலுக்கு வருகிறது, காற்றாக சுவாசமாக வருகிறது. உலகெங்கிலும் பிரபஞ்சத்திலும் இருக்கக்கூடிய அனைத்துமே இந்த மூன்று பொருள்களும் இருக்கிறது. சில இடங்களில் அந்த திரவம் இல்லாமலும் இருக்கலாம், வாயுக்கள் இல்லாமலும் இருக்கலாம், அல்லது குறைவாகவும் இருக்கலாம். அதை பற்றி ஆராய்ச்சி நடந்து வருகிறது. அப்பொழுது நமக்கு ஒரு சரியான புரிதல் கிடைக்கும்.